தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் ஐம்பது இடன் அறிதல் குரல் எண் நாநூற்றி தொன்னூற்றி ஏழு அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணியிடத்தால் செய்யும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் செய்ய வேண்டிய காலமும் இடமும் அறிந்து குறைவின்றி காரியம் செய்ய முற்பட்டால் ஒருவர்க்கு அஞ்சாத மனத்தின்மையைத் தவிர வேறு துணை வேண்டியதில்லை இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் காலத்தையும் இடத்தையும் ஆராய்ந்து எந்த குறையும் இல்லாமல் காரியத்தை செய்ய முயற்சி செய்பவர்களுக்கு அவர்களின் மனதைரியத்தைத் தவிர வேறு எந்த துணையும் தேவையில்லை நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்